நல்லதே நடக்கும். மே பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் வந்து ஒரு பரிபூர்ணமாக ஒரு நல்ல நாளாக இருக்குது. சரிங்களா? கடந்த காலங்கள் உங்களுக்கு இருந்த கசப்பான நினைவுகளைகள்லாம் வந்து அப்பப்போ வந்துட்டு போனாலும் அதன் மூலமாக நிறைய அனுபவ பாடங்களை நீங்கள் கற்றுருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய தொழிலையும் வேலையிலையுமே வந்து நீங்கள் கண்ணும் கருத்துமாக சிறப்பாக செஞ்சு ஒரு பரிபூர்ண நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இதுவரை ஐந்தாம் இடத்துல ராகு சனின்னு சொல்லிட்டு புத்திர பாக்கிய விஷயங்களில் உங்களுக்கு இருந்த மனக்குறைகள்லாம் வந்து நீங்குவதற்கு ராகுவோட பெயர்ச்சியின் அமைப்பு இருக்கிறதுனால கவலை வேண்டாம். சிறந்த முறையில் நல்ல முறையில் புத்திர பாக்கிய அமைப்புகள் வந்து விருச்சிக ராசிக்கு வந்துட்டுருக்கு. குழந்தைங்க உங்கள் பேச்சை கேட்காம இருக்கிறது, இல்லை அவங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் ஏற்படுறதுன்னு சொல்லிட்டு குழந்தைகளின் பேரில் மன வருத்தங்கள் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு விமோசனம் வரக்கூடிய அமைப்பாக இன்றைய நாள் இருக்குது. மேலும் குரு பகவான் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து பெயர்ச்சி அடைஞ்சு எட்டாம் இடத்துக்கு போவது அப்படிங்கிறது சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொலைதூர தேசங்களுக்கு இல்லை வெளியூர் பிரயாணம் செய்வதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். குறிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்குதுன்னு சொல்லிட்டு சொந்த வீடை விட்டு விலகக்கூடிய அமைப்புகள் வந்து உருவாகும். அதன் மூலமாக நல்ல பண வரவுகள் உண்டு. இங்கே லோக்கலில் ஒரு இருபதாயிரம் வாங்கிட்டு இருப்பீங்க. அதே சென்னை, பெங்களூர் இல்லைன்னா வந்து வெளிநாடுகளில் வேலை கிடைச்சி அங்கே ஐம்பதாயிரம் ஒரு லட்ச ரூபா வாங்குகிற அமைப்புகள்லாம் வரப்போகுது. தொலை தூரத்தில் இருந்து அதிகமாக வருமானம் சம்பாதிச்சு குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து விருச்சிக ராசிக்கு வர்றதுனால இப்போ வரக்கூடிய மாற்றத்தை, தொழில் மாற்றத்தை நீங்கள் ஏற்றுக்கிறது சிறப்பாக இருக்கும். நன்றி.